என் பேர் வந்து ஷாலினி தேவி. நான் வந்து வடமங்கலத்துலேருந்து வரேன். நான் வந்து இந்த +2 எக்ஸாமில் வந்து 593 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். நான் வந்து பிரசிடென்சி ஸ்கூலில் படிக்கிறேன். என்னோடய இவ்வளோ மார்க் நான் எடுத்ததுக்கு காரணம் வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் ஸ்கூலும் தான். நான் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிற ஸ்டூடெண்ட் இல்லை. ஒரு Schedule போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்பேன். ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தது வந்து எங்கள் கரஸ்பாண்டன்ட் சாரும் அதோடு எங்கள் கிளாஸ் டீச்சரும் தான். நெக்ஸ்ட்டு வந்து பிபிஏ படிக்கலான்னு இருக்கேன்.
பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி 2023-24ஆம் ஆண்டில் 342 மாணவர்கள் தேர்வு எழுதி 342 மாணவர்களில் ஷாலினி என்ற மாணவி 593 மதிப்பெண்கள் எடுத்து புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்திருப்பது எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகும். மற்றும் நமது presidency higher secondary school elite 100 மாணவர்கள் +2 தேர்வு எழுதி 559 மதிப்பெண்கள் பெற்று 100% தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். குறிப்பாக பிரசிடென்சி மெயின் ஸ்கூல் கடந்த 11 ஆண்டுகளில் மாநிலத்தில் இரண்டாவது இடமும் முதலிடமும் பெற்று சாதனை புரிந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டிலே இந்த மாணவி 593 மதிப்பெண்கள் பெற்றது. குறிப்பாக கொரோனா காலத்திற்கு பிறகு மாணவர்களுடைய கஷ்டங்கள், பலவிதமான இடர்பாடுகள், சில மாணவர்கள் இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தபோது கூட இந்த பள்ளி ஆசிரியர்கள் நல்ல முறையில் பணிபுரிந்து மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து 100% தேர்ச்சியை கொடுத்திருப்பது இந்த புதுச்சேரி மாநிலத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வெற்றி பயணத்திற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து கல்வி அதிகாரிகள், கல்வித்துறை மற்றும் இந்த பள்ளியினுடைய ஆதரவாளர்கள், செய்தி துறை சார்ந்தவர்கள், புதுச்சேரி தொலைக்காட்சியை சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்ன அதெல்லாம் நான் பார்த்துறேன். நம்மளாம் பேலன்சிங்லாம் இருக்குது பயங்கரமாக. ஒரு கால் இல்லாட்டினா கூட
இங்கே பாருங்க சார், சார் இங்கே பாருங்க மேடம் பாருங்க.
ஒரே காலில் நிற்கிறேன் பாரு. அதெல்லாம் நான் பார்த்தா நிற்கலாம்.
சார் அப்படியே இருங்க. எல்லாம் முடிச்சிட்டீங்களா சார்? அப்படியே இருங்க.